யம தர்மராஜாவுக்கு எப்படி இங்க சன்னதி வந்துச்சு தெரியுமா? நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற வியக்க வைக்கும் இந்த யமன் கோவில் பத்தின அஞ்சு விஷயம். ஒண்ணு, பதவி உயர்வுக்காக நீங்க இழந்த வேலை கிடைக்க, திருமண தடை நீங்க, ஆயுள் நீடிக்க நீங்க வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யமன் சந்நிதியில ஆயுள் ஹோமங்கள்லாம் செய்யறாங்க. நீங்க வேண்டினது நிறைவேறினதும் இங்க அன்னதானம் செய்யறது சிறப்பு. ரெண்டு, ரெண்டு அம்பாள் இருக்கிற தலம். பங்குனி புரட்டாசி மாசத்துல மூணு நாள் சுவாமி மேல சூரிய கதிர் விழுகிறது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இது அறுபத்தி ஓராவது தேவார தலம் அப்படிங்கறதெல்லாம் இதோட சிறப்பு. மூணு, வாழை மரத்துக்கு தாலி கட்டி பரிகார பூஜை செய்யறாங்க. இப்படி செய்யறதுனால சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நாலு, யமன் சனிக்கு அதிபதி அப்படிங்கறதுனால இங்க நவகிரகங்கள் கிடையாது. நந்திக்கு முன்னாடி இருக்கிற தீபங்களையே கிரகங்களா எண்ணி வணங்குறாங்க. அஞ்சு, திருக்கடையூர்ல யமனை காலால உதைச்சு சம்ஹாரம் செஞ்ச சிவன் திரும்ப யமனை தன் பாதத்துக்கு அடியில குழந்தையாக எழும்படி செஞ்ச திருத்தலம் தான் இந்த திருப்பைஞ்சலி. இதன் அடிப்படையில தான் இங்க பிரகாரத்துல யமனுக்கு தனி சன்னதி இருக்கு. திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுல நாற்பத்தி மூணு நிமிஷ பயண தூரத்துல இந்த கோவில் அமைஞ்சு.
முன்னொரு காலத்தில் வேதபட்டர் என்கிற பட்டர் சிவபெருமானிடம் அதிக பக்தி கொண்டவராக விளங்கினவராக திகழ்ந்தார். தன் மேல் அளவு கடந்த பக்தி வைத்திருக்கும் வேதபட்டரின் பக்தியை சோதிக்க சிவபெருமான் எண்ணினார். அதன் காரணமாக சிவபெருமான் வேதபட்டரை வறுமைக்குள்ளாக்கினார். வேதபட்டரும் தினமும் வீடு வீடாக சென்று நெல் சேகரித்து இறைவனின் நைவேத்தியத்திற்காக பெற்ற நெல்லை சன்னதி முன் உலர போட்டு குளிக்கச் சென்றார். அப்போது திடீரென்று மழை பெய்ய ஆரம்பித்தது. குளித்துக் கொண்டிருந்த வேதபட்டர் மழை தண்ணீரில் நெல் நனைந்துவிடப் போகிறது என்று எண்ணி வேகமாக ஓடி வந்து பார்க்கையில் நெல்லை சுற்றி மழை நீர் நெல்லை கொண்டு செல்லாதபடி இருப்பதையும் நடுவே நெல் வெயிலில் காய்வதையும் கண்டு அசந்தார். மழை பெய்தும் நெல் நனையாததைக் கண்டு ஆச்சரியப்பட்ட வேதபட்டர் இந்த அதிசயத்தை அரசரிடம் தெரிவிக்க ஓடினார். மன்னன் ராம பாண்டியனும் இந்த அதிசயத்தை காண விரைந்தார். நெல் நனையாமல் இருப்பதைக் கண்ட மன்னனும் அசந்தார். உலகிற்காக மழை பெய்வித்து வேதபட்டரின் நெல் நனையாது காத்த இறைவனின் சிறப்பை உணர்ந்து மெய்சிலிர்த்தார். உடனே நெல் நனையாது காத்த இறைவனின் திருநாமத்தை அன்று முதல் நெல்வேலிநாதர் என்று அழைக்கலானார். அதுபோல் அதுவரை வேணுவனம் என்றிருந்த அப்பகுதியை நெல்வேலி எனவும் மாற்றியமைத்தார். திருநெல்வேலி என்ற பெயர் வருவதற்கும் இச்சம்பவமே.